நீ எப்போதும் மனிதர்களின் சத்தத்தில் இருந்தால் உன் மனதின் குரல் உனக்கு கேட்காது. எப்பொழுதும் பிறர் கருத்துகளில் நீ மூழ்கினால் உன் உண்மை எண்ணங்கள் மறைந்து போகும். தனிமை உன்னை உருவாக்குகிறது. அந்த அமைதி உண்மையில் நீ எதை விரும்புகிறாய் என்று உனக்கு தெரியப்படுத்தும். நீ எதை வெறுக்கிறாய் என்று உனக்கு புரிய வைக்கும். யார் தேவையானவர்கள், யார் தேவையில்லாதவர்கள் என்பது உனக்கு தெளிவை கொடுக்கும். உன் மனம் சில நேரங்களில் பயந்தது நீ தனியாக இருக்கிறாய் என்று. ஆனால் அந்த தனிமையில் உன் மனம் சிந்தித்ததை நீ கவனிக்கவில்லையா? அதுதான் அந்த இடத்தில் உனக்கான வளர்ச்சியாக அமைந்தது. நீ உன் பழைய காலங்களை, காயங்களை மெதுவாக பார்த்து ஏற்றுக்கொள்வாய். உன்னை அது வருத்துவதில்லை. அது உனக்கு கற்றுக் கொடுத்தது அந்த தனிமை. உன்னை பற்றி பிறர் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை விட நீ உன்னை முதலில் எப்படி பார்க்கிறாய் என்ற ஒரு உணர்வு மிகவும் முக்கியம் அல்லவா? நீ யாருடனும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைப்பாய். நீ உன்னோடு இருந்தாலே போதும் என்று அப்பொழுது உணர்வாய். தனிமை எப்பொழுதுமே உன்னை கசப்பாக மாற்றாது. அதை சரியாக பயன்படுத்தினால் அது உன்னை மிகவும் ஆழமாக மாற்றும். நீ உன் உணர்ச்சிகளை ஒழிக்க மாட்டாய். அப்பொழுது உன் உண்மையை மறைக்க மாட்டாய். உன் எல்லைகள் என்ன என்பதை நீ முழுவதுமாக அறிவாய். சௌகரியமாக நீ உணரத் தொடங்கிய நாளில் இனி யாரையும் பயத்தால் பிடித்து கொள்ள மாட்டேன் என்று உன் மனம் லேசாக சொல்ல ஆரம்பிக்கும். அப்பொழுது உறவுகள் தேவையாக இருக்கும், ஆனால் குறைவாக இருக்காது. உன்னை நிறைக்கின்ற விஷயம், உன்னை சந்திக்க வைக்கின்ற விஷயம் அந்த தனிமை. அதை நினைத்து ஒரு பொழுதும் பயந்து ஓடி விலகாதே. மிகப்பெரிய பரிசை இப்பொழுது நீ பெறப்போகின்றாய் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் உன்னை நீ உணர்ந்து செயல்பட்டதால், புரிந்து செயல்பட்டதால், நீ யார் என உனக்கே தெளிவாக தெரிந்ததால் ஒரு சிறு முயற்சியை செய்தாய். அதனால் கிடைக்கப்பட்ட பரிசுதான் இந்த மிகப்பெரிய பரிசாக உன் கரத்தை வந்து இப்பொழுது சேரும். எல்லா நேரத்தையும் நல்ல நேரமாக நினைத்து நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் உன் மூச்சாக பாவித்து நீ செய்ததன் காரணம் இந்த பரிசு உன் கரத்தில் கிடைக்கும். இது நீண்ட நாளான ஆசையாக இருக்கலாம், ஒரு கணப்பொழுதில் தோன்றிய ஆசையாக இருக்கலாம். யாருக்கு எப்படி இருந்தாலும் உங்களுடைய மனதின் விருப்பம் இப்பொழுது நிறைவேறும் என்பதுதான் உண்மை. அந்த விருப்பம் உன் மனதிற்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கும். உள்ள மகிழ்வினை கொடுக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவம், விஷயம், நிகழ்வு பரிசாக மாறி உன் வாழ்க்கையை வந்து இப்பொழுது அடையும். என் கரத்தின் ஆசீர்வாதம் உன்னை ஒரு பொழுதும் விட்டு விடாது. என் ஆசீர்வாதத்தின் பலனாக உனக்கு கிடைக்கப்பட்ட இந்த பரிசு உன் வாழ்நாள் முழுக்க உன்னிடம் நிலையானதாக இருக்கும்.
இனிமேல் எந்த பயமும் உனக்கு வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒரு மகிழ்ச்சியை உன்னை தேடி நான் அனுப்பி வைத்து கொண்டே இருப்பேன். உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை அது மாற்றக்கூடியதாக இருக்கும். கவலையோடும் கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கும் உன் வாழ்க்கையை இப்பொழுது நான் பார்க்கின்றேன். அவற்றை மாற்றி சந்தோஷமும் நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையாக தர வந்து விட்டேன். இனிமேலும் தேவையற்ற விஷயங்களை சிந்திப்பதை விட்டுவிட்டு தேவையான விஷயங்களை மனதிற்குள் வைத்துக்கொள். குப்பைகளை நிரப்பும் குப்பை தொட்டியாக மனதை மாற்றி விடாதே. மலர்களை வைத்து பூங்காவனமாக நிரப்பிக்கொள். நிம்மதி தானாக வரும். நல்லது நடக்கும்.